வணக்கம். என்றும் அன்புடன், என்றும் அன்புடன். அன்பே சிவம், அன்பே சிவம். மாற்று கருத்தே இருக்கக்கூடாது. வேற பேச்சுக்கே இடமே இல்லை. அப்படிதான். அப்ப இன்னைக்கு கண்ணாமூச்சி விளையாட்டு. என்ன விளையாட்டு? கண்ணாமூச்சி விளையாட்டு. இந்த விளையாட்டுக்கு தான் மனிதன் வந்தான். இந்த விளையாட்டுக்கு தான் இந்த மனிதன் வந்தான். அந்த விளையாட்டை மட்டும் போட்டுட்டான். மற்ற விளையாட்டெல்லாம் தூக்கி தலையில போட்டுட்டான். மற்ற விளையாட்டெல்லாம் 4 வரைக்கும் தான் இருக்கு. மற்ற விளையாட்டுலாம் 5ல இல்லை. இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு 5ல இருக்கு. 5. அப்ப அந்த கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறதுக்கு மட்டும்தான் இந்த மனிதன் பூமிக்கு வந்தான். இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு நம்ம சாதாரண சின்ன பிள்ளையா இருக்கையில முன்னால விளையாடுவோம். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த கண்ணாமூச்சி விளையாட்டு போய் தொடணும். கண்ணாமூச்சி விளையாட்டு போய் தொடணும், தொட்டுட்டு வரணும். தொட்டாதான் கணக்கு. தொடலைன்னா கண்ணாமூச்சி விளையாடலை, தொடலைன்னு அர்த்தம். தொட்டுட்டு வந்துடணும் ஆளை. யாருனாலும் கண்ணை கட்டிட்டு போய் அந்த ஆளை தொடணும். அப்போ தொட்டாச்சுன்னா இங்க கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டத மாதிரி இருக்கானுவோ எல்லா பேரும் பாதி பேலுவோ. நான் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டோம்னா நானும் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டேன் அப்படின்னு பார்க்க, நான் தொட்டுட்டு பார்க்கேன். அவன் தொடவே இல்லை, தொட்டதை மாதிரியே பேசுதான். அவன் என்ன செய்தான்? தொட்டதை மாதிரியே பேசுதான், தொடவே இல்லை. நான் தொட்டு பார்த்துட்டு வரேன். கண்ணாமூச்சி விளையாட்டுல விளையாண்டு அந்த விளையாட்டு ஒட்டுமொத்த உலகத்துக்கு சொந்தம் கண்ணாமூச்சி விளையாட்டு. அதுல தொட்டு பார்த்தேன், அதுல அன்பு தெரிஞ்சு, அதுல சத்தியம் தெரிஞ்சு, அது என்ன உருவாக்குனதுன்னு தெரிஞ்சது, ஒன்னையும் உருவாக்குனதுன்னு தெரியுது, ஒட்டுமொத்த உலகத்தையும் உருவாக்குன்னு தெரியுது. இந்த தொட்டு பார்த்தவன் தான் உங்களுக்கு பாடம் நடத்திட்டே இருக்கான். தொட்டு பார்க்காதவன் தொட்டு பார்க்க அஞ்சை பார்க்கவே இல்லை, அஞ்சு மாதிரியே பேசி நடிச்சு நாடகமாடி தொட்டுட்டேன் தொட்டுட்டேன். அவன் பார்க்கவே இல்லை. அவன் நயன். நயன் என்ன சொல்லி கொடுக்கும்? நயன் மாதிரியே சொல்லி கொடுக்கும். நயன்னா என்னன்னு நீங்களே பார்த்துக்கிடுங்க. அப்போ தொட்டு பார்க்காதவன்னா சொல்லிட்டு போனது அதை அந்த இதை பார்த்து இதை பாரு அதை பாரு. அப்போ அந்த கண்ணா மூச்சு விளையாட்டு இது இந்த பக்கம். இங்க உள்ள தொட்டு பார்த்த விளையாட்டு இன்னொரு கண்ணாமூச்சி விளையாட்டு இருக்கு.
அந்த கண்ணா மூச்சி விளையாட்டு, கண்ணா மூச்சி விளையாட்டு. அது கண்ணான்னா என்ன? கண்ணான்னா என்ன? கண்ணன். மூச்சுன்னா என்ன? சுவாசம். விளையாட்டுன்னா என்ன? இதுதான் ஒட்டுமொத்த உலகத்திலையும் அன்புங்கிற விளையாட்டு விளையாடக்கூடிய விளையாட்டு கண்ணா மூச்சி விளையாட்டு. இது கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டுகிட்டு இருக்கு எப்பொழுதுமே. எப்பமாவது கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டுருங்கன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்காண்டி காலையில கொஞ்ச நேரம், சாயங்காலம் கொஞ்ச நேரம் இந்த கண்ணா மூச்சு விளையாட்டு இதை விளையாண்டு இதையும் பார்த்துக்கிட்டே வாங்க. அதுபோல் ஏதாவது செய்ய வேண்டாமா? ஒன்றும் செய்யக்கூடாது. சந்தோஷம் எப்படி இருக்கும்? நிம்மதி எப்படி இருக்கும்? இதை பாரு என்னெல்லாம் செய்யுதுன்னு வச்சிருக்கல கோடி கோடியா போட வேண்டியதானே. வலிக்க உன் கோடி எனக்கு பெருசா? நான் பெருசு எனக்கு. உனக்கு நீ பெருசு வேணும்னா நீ கோடியை கொண்டு வந்து போடு. ஒரு 100 ரூபா கூட தர தகுதி இல்லை. ஒரு 100 ரூபான்னு தெரியுமா உனக்கு? உனக்கே நாங்கள் 100 ரூபா தரணும். இவன் சந்தோஷ நிம்மதி கொண்டாட்டத்தை வச்சிருக்கான். உன் 100 ரூபாய் என் கால் தூசிக்கு சமம். உன் 1 கோடி ரூபாய் என் கால் தூசிக்கு சமம். ஒட்டுமொத்த உலகமும் எனக்கு சொந்தம். 100 ரூபாய் எதுக்கு எனக்கு சொந்தமாகும்? என்ன எதுக்கு தரும்? உன் கர்மா குர்மாவெல்லாம் அடிச்சு துவைக்கணும்னா உன் இதை வச்சுதான் ஒன்னையும் அடிக்க முடியும். உன்கிட்ட என்ன இருக்கு? இந்த பொருள் தான் இருக்கு. இது ஒன்றை வச்சு செய்யும்னு எனக்கு தெரியும். அப்ப அந்த பொருளை நீ என்ன செய்யணும்? பொருளுக்கு சொந்தமான கொடுக்கணும். கண்ணாமூச்சி விளையாட்டு ஆண்டவன்ட்ட கொடுக்கணும். கண்ணாமூச்சி விளையாட்டை விளையாட வைக்கலாம். என் பேச்சு உங்களை கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாட வைக்கிறதுதான். ஆமா, கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டு என்ன சிரிப்பியா, சந்தோஷமா இருப்பியா, மகிழ்ச்சியா இருப்பியா, கொண்டாட்டமா இருப்பியா? துட்டை எல்லாம் அனுப்பி மழை மழைன்னு அனுப்பணும். உங்களை சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது. வெளுத்துருவன் பிறகு. ஏன் இப்ப துட்டை வச்சுக்கிட்டு நீங்க சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கியா? அன்போட துட்டு அவனுக்குள்ளது. என்னை செஞ்சானே ஒருத்தன் அவனுக்குள்ளது. ஆனை செஞ்சானே ஒருத்தன் அவனுக்குள்ளது. ஒட்டுமொத்த உலகத்தையும் செஞ்சானே அவனுக்குள்ளது. மற்ற ஜீவராசி பின்னால ஓடிக்கிட்டு இருக்காதியா. கண்ணாமூச்சி விளையாட்டு அது கிடையாது. கண்ணாமூச்சி விளையாட்டு அதுக்கு கிடையாது. அது 1 2 3 4 5ன்னு அவன் கண்ட்ரோல்ல இருக்கு. அவன் தான் படைச்சான், அவன் தான் அதுக்கு சோறு போடுவான். நீ சோறு போடுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. நீ சோறு போடுறதுக்கு தகுதி கிடையாது. நான் சோறு போடும், நான்கிற அன்பு சோறு போடும். நீங்கிற நீ நானை தேடி பயணத்துல இருக்க. கண்ணாமூச்சி விளையாட்டுக்குள்ள உனக்கு தான் இருக்கு. அந்த கண்ணாமூச்சி விளையாட்டை விளையாண்டுட்டு வெற்றியை நோக்கி பயணம் பண்ணதுக்கு பாரு. அதை விட்டு பின்னால போய் 5க்கு சுத்தலாமா 4க்கு சுத்தலாமான்னு பார்க்காத. மரத்துக்கு ஒரு ஆள் 11 குடம் தண்ணி ஊற்றணுமா? ஏன்னா நீங்க ஊத்துனாலும் அந்த அரச மரம் இன்னை வரைக்கும் நிக்கி. ஆமா, ஜீவராசியை காப்பாத்துனீன்னு சொல்லி அந்த வேற 11 குடம் தண்ணியை ஊத்தணும்னு அந்த பூ அப்படிங்கிரும். இருக்கட்டும். கண்ணா மூச்சு விளையாட்டு. இந்த கண்ணா மூச்சு விளையாட்டு இதுல இந்த ஆடுகளத்துல இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு ஆடுகளம் இதுக்குள்ள பூந்து விளையாண்டுறணும். அப்பதான் புதுசாக முடியும், அழகாக முடியும், அன்பாக முடியும். பிறவி இருக்கும்போதே கழிக்கிறதுக்கு வழியை பாருங்க. கர்மாவுக்கு குருமாவை அடிச்சு விரட்டணும்னா, கர்மாவை கழிக்கணும்னா இந்த முகமே உங்களுக்கு ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கும். உங்க பணம் என்னைய ஒன்றும் செய்யாது, ஒன்றும் பண்ணாது. நீ நல்லா இருக்கணும், உன் புள்ள நல்லா இருக்கணும்னா கணக்கு இந்த பக்கம் இருக்கு. கணக்கு உள்ளவன்ட கணக்கு பண்ண தெரிஞ்சவனுக்கு தானே கணக்கு பண்ண முடியும்.
ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டா எதையுமே ஈஸியாக போங்க.
இப்ப என்ன செய்யலாம்? அன்புன்னு ஒருத்தன் கேள்வி கேட்டா அன்பை எப்படி பிடிக்கணும்னா பார்த்துக்கிட்டே வாயா.
56, 4 56.
ஒரு குரு தட்சணை ஏதாவது கொடுத்தியா நீ?
நான் சொல்லவே இல்லை.
குருஜி வாங்கோ.
பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவேன். உடனே மந்திரி, ஐயோ நம்ம இவ்வளோ நாள்
அடுத்து இன்னொருத்தன் அன்பை நான் சொல்லி தரேன்னு ஒருத்தன் ஊடையில.
இருக்காங்க
ஏன்ட கேள்வி வந்தா நான் தான் பதில் சொல்லணும்.
பண்ணுவீங்க விளாடுற 2.5 வயசுல போய்
வேற எந்த நாய்க்கு ஊடையில அன்பு தெரியாது. கண்ணாமூச்சி விளையாட்டு நீ விளையாடல. கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்ட மாதிரி அன்பு என்ன என்ன அன்பு பேசி நீ சொல்லி கொடுத்துருவ?
அறுபது ஊதியம்
உனக்கு ஒண்ணு தெரியுமா? எனக்கு என்ன தெரியும்?
பாருங்க, ஒரு சந்தோஷம் வாழ வந்து வாழுது நீ வாழலையே எறும்பு கொண்டு போய்
சத்தியத்தை தெரியும், உண்மையை தெரியும், ஒரிஜினல் தெரியும், டூப்ளிகேட்டே எனக்கு தெரியும். அதான் உலகத்துக்கு சொந்தக்காரன். புதுசுமே விளையாடு விளையாடுன்னு விளையாடுவான். ஏன் ஆடுகளும் உனக்கும் இதே.
உன்னை பார்க்க வீடியோ பார்க்க வந்த.